மானு தமிழ்நாட்டில் இந்த பெயரை கேட்டால் யாருக்குமே தெரியாது. அதுவே திலோத்தமான்னு சொன்னா போதும் தலை கூட நடிச்சவங்கன்னு எல்லோரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அசாம் மாநிலம் கவுகாத்தில பிறந்த இவங்க பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சரண் இயக்கத்துல வெளிவந்த காதல் மன்னன்ற திரைப்படத்துல தல அஜித் கூட அறிமுகமானாங்க. இந்த படம் நடிக்கும் போது மானுவுக்கு வெறும் பதினாறு வயது தான். இந்த பட வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சதே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். மானு சின்ன வயசுல இருந்தே பரதநாட்டியம், கதக், மணிப்பூர்னு எல்லா நடனத்திலையும் கை தேர்ந்தவங்க. எதர்ச்சியா மானுவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க போன காமெடி நடிகர் விவேக் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு டைரக்டர் சரண் கிட்ட சொல்லி இருக்காரு. அதனால டைரக்டர் சரண் அவங்கள அறிமுகப்படுத்தின படம் தான் காதல் மன்னன். காதல் மன்னன் படத்துக்கு பிறகு இவங்களுடைய முழு நேரமும் நடனத்திலேயே கவனம் செலுத்தினாங்க. சிவகாமி, மாதவி, கொஞ்சம் கலங்கைன்னு பல பர்ஃபார்மன்ஸ் உலக நாடுகள் மேடையில ஏறி அரங்கேற்றம் பண்ணாங்க. பிறகு சந்தீப்ன்ற கேன்சர் மருத்துவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல சூப்பர் ஸ்டார் உடம்பு சரியில்லாம சிங்கப்பூர் மவுண்ட் எலிசபெத் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனப்போ ஐம்பது நாட்கள் கூட இருந்து மானு தான் கவனிச்சுட்டு வந்தாங்க. இந்த சமயத்துல தான் பதினாறு வருஷம் கழிச்சு மானுவுக்கு இரண்டாவது பட வாய்ப்பு வந்துச்சு. ஆனா அந்த படத்துல நடிக்க அவங்க தயங்குனாங்க. அப்போ சூப்பர் ஸ்டார் தான் கன்வீனியன்ஸ் பண்ணி நீங்க இந்த படத்துல நடிக்கணும்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் தான் ஜெயம் படத்தை இயக்குன ஜெயம் ராஜா நடிச்ச என்ன சத்தம் இந்த நேரம். ஆனா மானு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் அவங்கள மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. அதனால மனசு உடைந்த பானு சினிமாவை விட்டுட்டு மறுபடியும் டான்ஸ் பக்கமே போயிட்டாங்க. இப்போ அவங்க சென்னையில செட்டில் ஆகி மானு ஆர்ட்ஸ் என்ற டான்ஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமா நடத்திட்டு வராங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.